ஹலோ கைஸ், நிறைய பேர் எதிர்பார்த்துருந்தீங்க டெய்லியும் வண்டி ஓட்டிட்டு என்ன இன்கம் வருதுன்றது கிளியராக சொல்லுங்கள் ப்ரோ அப்படின்னு நிறைய பேர் எனக்கு வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. கண்டிப்பாக அவங்களுக்காண்டி தான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். இன்றைக்கி டேட்டு பார்த்தோன்னா பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இன்றைக்கி நான் வண்டி ஓட்டுறேன். இன்றைக்கி என்ன இன்கம் வருது, எவ்வளோ வருதுன்றது நான் கிளியராக இந்த வீடியோவில் நான் போட்டிருக்கேன். மறக்காமல் என்னோடய வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், அப்படின்னா தான் உங்களுக்கு கிளியராக புரியும். ட்ரிப்போட ஃபேர் எவ்வளோ வந்திருக்கு, எத்தனை கிலோமீட்டர் போட்டிருக்காங்க, எவ்வளோ நம்மளுக்கு லாபம், போர்ட்டலோட கமிஷன் போனால் நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்குது, எல்லாமே இந்த வீடியோவில் கிளியராக போட்டிருக்கேன். நீங்கள் மறக்காமல் என்னோடய வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். இன்றைக்கி காலையில் ஃபஸ்ட்டு சவாரி ஒன்று எடுத்திருந்தாங்க. என்னன்னு பார்த்தோன்னா, என்னோடய வீட்டில் வந்து ஆர்ஓ போடுறாரு. அவர் தான் வந்து எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தார். அவரோட வீட்டிலேருந்து பக்கத்து தெருவில், அதான் ஆஃபீஸ் ஒன்று புதுசாக ரெண்ட்டுக்கு எடுத்திருக்காங்களாம். அந்த ஆஃபீஸில் ஷிஃப்ட் பண்ணணுன்னாங்க. என்னென்னா டேபிள், சேரு, சின்ன சின்ன ஐட்டம். அவர்கிட்ட ஒரு லொக்கேஷனை வாங்கிட்டு அவர் லொக்கேஷனுக்கு நான் போயிட்டேங்க. அங்கே போயிட்டு பார்த்தோன்னா ஒரு நைன் ஹண்ட்ரட் மீட்டர் தான் இருக்குது. அவர்கிட்ட நான் என்னன்றது காசு கேட்குறது எனக்கே தெரில. அதனால் ஷிஃப்டிங் நானும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி அவரோட இடத்துல போய் விட்டாச்சு. பொருள் வந்து எடுக்க வேண்டியது பார்த்தோன்னா கீழ் வீடு, பொருள் இறக்க வேண்டியது பார்த்தோன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர். பரவாயில்ல, டேபிள் தானே, நம்ம அண்ணன் தானே சொல்லி நம்ம ஹெல்ப் பண்ணியாச்சு. முடிச்சதுக்கப்புறம் எவ்வளோ தம்பி வேணும்னு கேட்டார். ஆனால் நீங்கள் போடுறது இஷ்டம் போல் போட்டு விடுங்கண்ணா அப்படின்னேன். நீ சொல்லுப்பா, இதை பற்றி எனக்கு தெரியாது, உங்கள் மனசில் தோராயமாக நீங்கள் ஏதாவது ஒரு அமௌண்ட்டு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பீங்களா, அந்த அமௌண்ட்டு கொடுங்க அப்படின்னு நான் சொன்னேன் அவர்கிட்ட. என் மனசில் வந்து ஐநூறுரூவா ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னாரு. பரவாயில்லண்ணா அதே கொடுங்கண்ணா, அது கரெக்டான அமௌண்ட்டான்னு கேட்டார். ஆனால் நீங்கள் எவ்வளோ கொடுத்தாலும் எனக்கு ஓகேண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனோட வேலையை முடிச்சுட்டு நான் வெளியே வந்தாச்சுங்க. முதல் சவாரி எனக்கு ஐநூறுரூவா வந்துருக்கு. ஓன் சவாரிக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஃபஸ்ட்டு வந்தோடனே ஃபஸ்ட்டு அதை எடுத்து முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் போர்ட்டரில் எடுத்து ஓட்டுங்க. ஏன்னா போர்ட்டலில் கமிஷன் போக தான் அமௌண்ட் வரும், ரொம்ப கம்மியாக தான் வரும். அதுக்கு நம்ம ஓன் சவாரி பெஸ்ட்டு. எல்லா வாட்டியும் ஓன் சவாரி வராது, அதனால் கிடைக்கும் போது யூஸ் பண்ணிக்கோங்க. முடிச்சதுக்கப்புறம் எனக்கு ஐநூறுரூவா கொடுத்தாரு. எனக்கு ஒரு மனசு திருப்தி ஆயிடுச்சு. காலையில் ஒரு ஐநூறுரூவா பார்த்த மாதிரி ஆயிடுச்சு. போர்ட்டரில் இப்போ ஃபஸ்ட்டு சவாரி எடுக்கலாம். சவாரி வந்துருச்சு, அடிக்குது. எடுத்துகிட்டு உங்கள்கிட்ட எல்லாத்தையும் காட்டுறேன் பாருங்கள். போர்ட்டலில் ஃபஸ்ட்டு சவாரி வந்துருச்சுங்க. எங்கே பிக்கப்புன்னு பார்த்தோன்னா ஆவடி தாங்க பிக்கப் போட்டிருக்கு. சின்னம்மன் கோவில் ஸ்ட்ரீட்டுன்னு போட்டிருக்கு. நம்ம வந்து அதை கிளிக் பண்ணி பார்த்தோன்னா நமக்கு ஃபுல்லாக கிளியராக டீட்டெயிலாக தெரியும். சின்னம்மன் கோவில் street road, J P estate, Shankar Nagar எல்லாமே மிக்ஸ் பண்ணி தாங்க போட்டிருக்கு. இது எங்கே வருதுன்னு பார்த்தோன்னா டொனகா கேம்ப் கிட்ட தாங்க வருது. கஸ்டமரோட பிக்கப் பாயிண்ட் நம்ம போய்கிட்டு இருக்கோம். எவ்வளோ தூரம்னு பார்த்தோன்னா த்ரீ பாயிண்ட் ஃபோர் கிலோமீட்டர் காட்டிச்சு. கஸ்டமரை நோக்கி நம்ம போய்கிட்டே இருக்கோம். கஸ்டமர்கிட்ட லொக்கேஷன் கரெக்டானு கேட்டேன். கஸ்டமர் ஆ கரெக்டு தான்ப்பா, அந்த லொக்கேஷன் கரெக்டு தான் வந்துரு அப்படின்னாங்க. ஆக்சுவலி என்னென்னா கஸ்டமர் வந்து இந்த வண்டியை புக் பண்ணலை, அவரோட ஃப்ரெண்டு புக் பண்ணி விட்ருக்காங்க. நம்ம இப்போ கஸ்டமர் லொக்கேஷன் வந்தாச்சுங்க. இது கிட்டத்தட்ட ஒரு தொள்ளாயிரம் மீட்டர் டிஃப்ரெண்ட் வருது. கஸ்டமர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டேன், நேரில் வாங்கன்னாங்க. கஸ்டமருக்கு வந்தாச்சு. ட்ரிப்பு நம்ம ஸ்டார்ட் கொடுத்தாச்சு. இப்போ டைமிங் ஓடுது பாருங்கள்.
Press the blue button only after loading is complete.
இப்படி தாங்க வெயிட்டிங் டைம் ஓடிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் கஸ்டமர்கிட்ட பேசிட்டு வாக்குவாதம் ஆகி போயிடுச்சுங்க. ஃப்ரிட்ஜு ஏற்றிட்டாங்க. ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் எக்ஸ்ட்ரா கேட்டேன் ஒரு கிலோமீட்டர்னால. அவ்வளோ ஏன்ப்பா அப்படின்னாங்க. சரி நீங்கள் லொக்கேஷன் சேஞ்ச் பண்ணுங்கன்னாங்க. சேஞ்ச் பண்ணால் ஃபைவ் ருபீஸ் வருதுன்னா சரி பரவாயில்ல சேஞ்ச் பண்ணுங்கன்னா அப்புறம் சேஞ்ச் ஆகலைன்றாங்க. நீங்கள் அதனால தான் ஃபிஃப்டி ருபீஸ் கொடுத்துருங்கண்ணான்னேன். சரி அப்படி இப்படின்னு ஓகே பண்ணி வண்டி நம்ம எடுத்தாச்சு. கஸ்டமர் லொக்கேஷனுக்கு இப்போ நம்ம போக போகிறோம். ட்ராப் லொக்கேஷன் எத்தனை கிலோமீட்டர் இருக்குன்னு உங்களுக்கு கிளியராக சொல்கிறேன் பாருங்கள்.
Drop location three point five kilometre இருக்குது. ஏன்னா முந்நூற்றி பத்து ரூபா தாங்க பில் வந்திருக்கு. கஸ்டமர்கிட்ட நம்ம பேசுறதுக்கு முன்னாடி கிளியராக கஸ்டமர்கிட்ட என்ன அமௌண்ட்டு நீங்கள் எக்ஸ்ட்ரா வேணுமோ கிளியராக சொல்லிவிட்டு வண்டி எடுங்க. ஏன்னா கஸ்டமருக்கும் நம்மளுக்கும் ஆர்குமெண்ட் ரொம்ப ஆகும் ட்ராப் பாயிண்டில். கஸ்டமர்கிட்ட ஃபார்ட்டி ருபீஸ் எக்ஸ்ட்ரா தராங்க, த்ரீ ஃபிஃப்டி தரேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நான் வண்டி எடுத்தேன். கஸ்டமரோட லொக்கேஷன் கிட்ட நம்ம வந்தாச்சு. கஸ்டமர் நம்மளை ஹெல்ப் பண்ண சொன்னாங்க, ஏறி கொஞ்சம் எடுத்து கொடுங்க அப்படின்னாங்க. சரி ஓகே நம்மளும் ஹெல்ப் பண்ணலாம், ஏன்னா நம்ம எக்ஸ்ட்ரா காசு வாங்குறதுனால அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு தானாகவே மனசு வந்துடும். கஸ்டமருக்கு அதே மாதிரி நான் ஹெல்ப் பண்ணி தூக்கி கொடுத்தாச்சு. கஸ்டமர் அங்கேருந்து இறக்கி வச்சிட்டாங்க. என் வண்டி காலி ஆயிடுச்சு. பில்லு வந்து த்ரீ டென் வந்திருக்கு. நீங்கள் ஃபார்ட்டி ருபீஸ் சேர்த்து சொன்னீங்களா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு த்ரீ ஃபிஃப்டி எனக்கு வந்து அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. இப்போ நம்ம ட்ரிப் வந்து அரைவல் கொடுத்துடலாம். அப்போ தான் நம்ம அந்த வெயிட்டிங் டைம் ஓடும். ஆக்சுவலி அறுபது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. அதனால் வெயிட்டிங் டைம் எதுவும் வராது. நம்மளுக்கு எண்டு ட்ரிப் வரதுக்கு ஒரு டூ மினிட்ஸ் ஆகுங்க.
Red button only after unloading is complete.
ஒரு வழியாக கஸ்டமர்கிட்ட ஒரு நாற்பது ரூபா வாங்குறதுக்குள்ளேயும் நாக்கு தள்ளிரும் போல தெரியுதுங்க. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு எக்ஸ்பிளைன் பண்ணி ரொம்ப சொல்ல வேண்டியதாக இருந்தது. அப்புறம் கஸ்டமர் அக்செப்ட் பண்ணிட்டாங்க. இப்போ நம்மளுக்கு எண்டு ட்ரிப் வரப்போதும். எண்டு ட்ரிப் வந்துச்சு. இப்போ நம்ம எண்டு ட்ரிப் கொடுத்துட்டு you sure your wanted to எண்டுன்னு கேட்குது. ஆமான்னு சொல்லிட்டு ஓகே பண்ணியாச்சுங்க. தூக்கிட்டு இருக்கு ட்ரிப்பு கம்ப்ளீட்டட். இப்போ நம்மளோட அமௌண்ட் காட்டும் த்ரீ டென். உங்கள்கிட்ட ஆல்ரெடி சொல்லியிருந்தேன்லங்க three ten. Customer three fifty அனுப்பிச்சிட்டாங்க. ஜிபே உங்கள்கிட்ட ப்ரூஃப் காமிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம கேஷ் கலெக்டட்னு நம்ம கொடுக்கணும். ஸ்வைப் பண்ணால் தான் க்ளோஸ் ஆகும். கேஷ் கலெக்டட் த்ரீ டென் வந்துச்சு. ஸ்டார் ரேட்டிங் நீங்களாக இருந்தால் எவ்வளோ கொடுத்துருப்பீங்க? நான் டூ ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துட்டேன். Thank you Premkumar எம்னு வந்துச்சு. அடுத்த ட்ரிப்புக்கு நம்ம ரெடி ஆயாச்சு. நம்மளுக்கு லாஸ்ட் ட்ரிப்பில் த்ரீ டென் வந்தது. கமிஷன் போக டூ ஃபிஃப்டி செவன் வந்திருக்கு நம்மளுக்கு தான். கம்ப்ளீஷன் ஸ்கோர் வந்து மினிமம் சிக்ஸ்டி ஃபைவ் இருக்கணும். லாகின் மினிமம் தேர்ட்டி இருக்கணும். அப்போ தான் அடுத்த வாரத்துக்கு நம்ம டென் செகண்ட் இல்லாமல் ட்ரிப்பு வரும். நிறைய ட்ரிப்பு எடுக்கலாம். இப்போ நம்ம வந்து கம்ப்ளீட்டட் ட்ரிப்பை எப்படி பார்க்கணுன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஏர்னிங் இதை நம்ம கிளிக் பண்ணி பார்த்தோன்னா உள்ளே வந்து நம்ம கிளியராக ஷோ ஆகும். எத்தனை ட்ரிப் முடிச்சிருக்கீங்க, எவ்வளோ நேரம் டைமிங் ஓடி இருக்கு எல்லாம் காட்டும். அதையும் கிளிக் பண்ணனா எங்கேருந்து எங்கே கிளியர் டீட்டெயிலாக வரும். நம்ம ஏர்னிங் பாருங்கள் two fifty seven point three zero, cash collect three ten வந்துருச்சு. வேலெட்டில் fifty two point seven zero வேலெட்டில் எடுத்துட்டாங்க. கிளியராக டீட்டெயில் வந்து இதில் நம்மளுக்கு ஷோ ஆயிரும். அப்படி உங்களுக்கு ஏதாவது டவுட்னா இதில் போய் பாருங்கள். எக்ஸ்ட்ரா அமௌண்ட் எதுவுமே எடுக்க மாட்டாங்க. அவங்க கரெக்டாக சிஸ்டமேட்டிக்காக வந்து நம்மளுக்கு கரெக்டாக தான் எடுக்கும். இப்போ நம்ம சவாரிக்கு வெயிட் பண்ணலாம். என்ன சவாரி அடிக்குதுன்னு நம்மளும் பார்க்கலாம். லைவாகவே உங்கள்கிட்ட காட்டுறேன். அடுத்த ட்ரிப்பு நம்மளுக்கு போட்டாங்க. எல்லாமே சின்ன சின்ன ட்ரிப்பாகவே போடுறாங்க. சரி இன்றைக்கி நம்ம அதான் நிலமைன்னு சொல்லிட்டு அந்த ட்ரிப்பை அக்செப்ட் பண்ணி எடுத்தாச்சு. பில்லோட அமௌண்ட் பார்த்தோன்னா த்ரீ ஃபிஃப்டி செவன் பில்லோட அமௌண்ட் வந்திருக்கு. எங்கே பிக்கப்புன்னு பார்த்தோன்னா பெருமாள் கோவில் ஸ்ட்ரீட்டு, ஆவடி, தமிழ்நாடு ஆறு லட்சத்தி எழுவத்தொன்று. ட்ராப் பாயிண்ட் வந்து ஐயப்பாக்கம்னு கொடுத்துருக்காங்க. பிரியா சைக்கிள் ஷாப்பு. இந்த இடம் எனக்கு தெரியும். சின்ன வயசில் இந்த கடையில் தான் நான் வாங்கியிருந்தேன். ஓகே, இப்போ பிக்கப் கிலோமீட்டர் எத்தனை கிலோமீட்டர்னு காட்டுறேன். ஃபோர் கிலோமீட்டர். சரி ஓகே, போயிட்டு நம்ம எடுக்கலான்னு போயிட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணி கிளம்பியாச்சுங்க. ரெண்டு பக்கம் ரோடு தாங்க. பாருங்கள் எவ்வளோ காலியாக இருக்குது. வண்டி எடுத்தாச்சு. கஸ்டமர்கிட்ட கேட்டேன் லொக்கேஷன் கரெக்டானா, எக்ஸாக்டான லொக்கேஷன் தான் கரெக்டாக இருக்குது, நீங்கள் போயிடலாம் அப்படின்னாங்க. சரி கஸ்டமர் லொக்கேஷனை நோக்கி போய்கிட்டு தாங்க இருந்தேன். சில கஸ்டமர் நல்லா ரகடாக பேசுவாங்க, சில கஸ்டமர் ரொம்ப சாஃப்டாக பேசுவாங்க. நம்ம பேசுறதை வச்சு நம்மளுக்கு தெரிஞ்சிடும். கஸ்டமரோட லொக்கேஷன் கிட்ட வந்தாச்சுங்க. பாருங்கள் ஆவடியில் எப்படிப்பட்ட இடம்லாம் காடு மாதிரி இருக்குது நிறையா. சரி ஓகே, கஸ்டமர் லொக்கேஷன் அந்த ரைட் சைடில் தான் காட்டுது நம்மளுக்கு மேப்பில். ஆனால் அது ரைட் சைடு தான் கரெக்டான கம்பெனி தான்.
சாம்ராஜ்னு போட்டிருக்கு. கஸ்டமர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன், அந்த கம்பெனி தாங்க கரெக்டு தான், உள்ளே வாங்க செக்யூரிட்டி திறப்பாங்கன்னாங்க. அதேமாரி செக்யூரிட்டி வந்தாங்க, திறந்துட்டு இருந்தாங்க. லோடு உள்ளே வாப்பா, வண்டி வந்து முன்னாடி விட்டு ரிவர்ஸில் எடு அப்படின்னாங்க. ரிவர்ஸ் எடுத்து வண்டி விட்டாச்சு. அதுக்கு முன்னாடி நம்ம ட்ரிப்பு வந்து ஸ்டார்ட் பண்ணலாம், அப்போ தான் நம்மளுக்கும் டைம் ஓடும். நம்ம தலைவர் இப்போ என்ன சொல்கிறாரு பாருங்க.
Please start loading. Press the blue button only after loading is complete. Please start loading. Press the blue button only after loading is complete.
லோடை ஏற்றிட்டா பாரு, ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ணுங்க நம்ம தலைவர் சொல்கிறாரு. இதுதாங்க லோடு ஏற்ற வேண்டியது. நம்ம வண்டியில் ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க, ஒன்று ஒன்றா ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. ஆள் இல்லை போல தெரியுது. அவர்கிட்ட கேட்டால் ஹெல்ப்பர் சார்ஜ் வேணால் போடுங்க அப்படின்னா, இல்லை இல்லை நாங்கள் ரெண்டு பேரை ஏற்றிக்கிறோன்னாங்க. சரி ஓகே ரைட்டு. கஸ்டமர் தூக்கிறத வச்சு தாங்க நம்ம வெயிட்டை வந்து கெஸ் பண்ணுவோம். ஒரு ஆள் எப்படியோ ஒரு முப்பது கிலோ முப்பத்தஞ்சு கிலோ தூக்குவாங்க. கஷ்டப்பட்டு தூக்குறாரு பாருங்க. மிஞ்சி போனால் இது எல்லாமே பார்த்தோன்னா ஒரு முக்கால் டன்னுக்குள்ளே தான் இருக்கும். எல்லாமே சைக்கிள் தாங்க. எல்லாம் நம்ம வண்டியில் ஏற்றியாச்சு. இப்போ நம்ம வண்டி கிளம்ப போது அவங்க வந்து இன்வாய்ஸ் காப்பியாவது கொடுக்கறதுக்காண்டி வெயிட் பண்ணியிருந்தேன். வெயிட் பண்ணியாச்சு, இன்வாய்ஸ் காப்பி ரெடி பண்ணிட்டாங்க. சரி அதுக்கு முன்னாடி நம்ம வந்து வண்டியை ஃபுல்லாக செக் பண்ணியாச்சு. ஏதாச்சும் கீழே உழுவுற மாதிரி இருக்கா, ஏதாவது கயிறு ஏதாவது போடணுமான்னு பார்த்தாச்சு. எதுவும் கீழே உழுவுற மாதிரி இல்லை, அவங்களே பக்காவாக அடுக்கிட்டாங்க. இப்போ நம்ம லோட் கம்ப்ளீட்டட் நம்ம கொடுத்துடலாம். ஏன்னா இப்போ டைமிங் ஓடுறது வந்து நம்மளுக்கு வந்து ஸ்டாப் ஆயிரும். எங்கே போகிறது அந்த இது வந்துடும். லொக்கேஷனு பிரியா சைக்கிள்னு வந்துருச்சு. இப்போ எத்தனை கிலோமீட்டர் பார்த்தோன்னா சிக்ஸ் பாயிண்ட் ஒன் கிலோமீட்டர் வந்திருக்கு. அந்த லொக்கேஷன் நோக்கி நம்ம கிளம்ப வேண்டியதாங்க. இப்போ வண்டி நம்ம ஸ்டார்ட் பண்ணியாச்சு. டோர் மூடி இருந்தது. செக்யூரிட்டியை கூப்பிட்டு ஓப்பன் பண்ண சொன்னால் ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஓகே கிளம்ப வேண்டியதுதான். நம்ம வண்டியை ஸ்டார்ட் பண்ணி, ஏற்கனவே டயர் கொஞ்சம் வீக்காகவே இருக்குங்க. அதனால் பள்ளமேடை நம்ம பார்த்து தான் போக வேண்டியதாக இருக்குது. கிட்டத்தட்ட நம்ம வந்து கஸ்டமர் லொக்கேஷன் கிட்ட வந்தாச்சுங்க. ஏன்னா எல்லாமே விரிவாக நம்மளால் காட்ட முடியாது, அதனால் ஷார்ட்கட்டாக தான் காட்டுறேன். இங்கே பாருங்கள், அயப்பாக்கம் ஏரிக்கரை எவ்வளோ சூப்பராக இருக்குது, பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்களேன். அப்படியே கடற்கரை மாதிரியே இருக்குது. செம்ம காற்றுங்க, வேறு லெவலுங்க இந்த மாதிரி இடம்லாம். இந்த ஓரமாக இருக்கிறவங்களுக்குலாம் எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்கள். ஜில்லுன்னு காலையில் பார்த்தோன்னா அப்படி ஒரு கூலிங் காற்று அடிக்கும். கஸ்டமரோட லொக்கேஷன் கிட்ட வந்துட்டோம். கிட்டத்தட்ட ஒரு இரநூறு மீட்ரு தாங்க இருக்குது. லெஃப்ட் ஹேண்ட் சைடில் தாங்க வரும் பிரியா சைக்கிள் ஷாப்னு வரும். ஆல்மோஸ்ட் வந்துருச்சுங்க. வரப்போது வரப்போது அந்த ஆட்டோ இருக்குது பாருங்கள். அதை தாண்டினதுக்கப்புறம் தான் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் தாங்க பிரியா சைக்கிள் ஷாப் வந்துருச்சு. பிரியா சைக்கிள் ஷாப்பு இப்போ இறக்க ஆரம்பித்தாங்க லோடு. கஸ்டமரு நம்மளை ஹெல்ப் பண்ண சொன்னாங்க. ஓகேங்க ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டேன். முன்னாடி இருக்கிறதெல்லாம் கஸ்டமர் எடுத்துக்கிறேன்னாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பின்னாடி உள்ளதை எடுத்து கொடுங்கன்னாங்க. ஓகேன்ட்டேன். அவர் தாங்க ஓனர். அண்ணன் தம்பிங்க போல தெரியுதுங்க. வில்லிவாக்கத்தில் ஒரு ஷாப் ஒன்று இருக்குது, அயப்பாக்கத்தில் ஒரு ஷாப் இருக்குது. நான் வில்லிவாக்கத்தில் தாங்க வாங்கியிருந்தேன் அவர்கிட்ட சைக்கிள். அது நான் டென்த்து படிக்கும்போது சைக்கிள் வாங்கியிருந்தேன். பிரியா சைக்கிள் ஷாப்பில் வாங்கியிருந்தாங்க, வில்லிவாக்கம் பிரான்ச்சு. ஓகே, நம்மளுக்கு அதனால் இந்த பேர் வந்து நம்மளால் மறக்க முடியாது. நான் பிரியாவை மறக்க முடியாதுன்னு சொல்லுங்கள், பிரியா சைக்கிள் ஷாப்பை சொன்னாங்க. தெளிவாக புரிஞ்சுங்க. அப்புறம் நம்ம கஸ்டமருக்கு ஹெல்ப் பண்ணியாச்சு. ஏற்றி அப்படி இப்படின்னு நவுத்தி கொடுத்து கஸ்டமர் நம்ம வண்டியிலேருந்து எல்லாமே இறக்கியாச்சு. பாக்ஸ் பாக்ஸாக இறக்குறாங்க பார்த்தீங்களா, அதுதாங்க ஒரு சைக்கிள். தனித்தனியாக வரும். அவங்க அக்கு வேறு ஆணி வேறு கொடுத்துருப்பாங்க. அதை செட் பண்ணி ஒன்று போல் ஆக்குவாங்க. சரி, நம்ம வண்டி காலி ஆயிடுச்சு, முடிஞ்சுது. இப்போ நம்ம வந்து அரைவல் ட்ரிப்பு கொடுத்தா தான் நம்மளுக்கு டைமிங் ஓடி அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து க்ளோஸ் பண்ண முடியும். இப்போ நம்ம அரைவல் ட்ரிப்பு கொடுத்தாச்சு. டைம் வந்து ஓட ஆரம்பிக்கும், நீங்களே பாருங்கள்.
Please start unloading. Press the red button only after unloading is complete.
Please start unloading. Press the red button only after unloading is complete.
நம்ம வந்து கஸ்டமர் ட்ராப் பாயிண்ட்டுக்கு வந்து அரைவல் ட்ரிப் கொடுக்க மறந்துடுறோம். சரி ஓகே, நம்மளுக்கு இப்போ எண்டு ட்ரிப் வரப்போகுதுங்க. எண்டு ட்ரிப்பு வந்தாச்சு. இப்போ நம்ம வந்து எண்டு ட்ரிப் கொடுத்துட்டேன். Are you sure you wanted to end trip அப்படின்னு கேட்குது. கொடுத்ததுக்கப்புறம் கம்ப்ளீட் ட்ரிப்பு நம்மளுக்கு வந்து முன்னாடி ஷோ ஆகும். ட்ரிப்பு கம்ப்ளீட்டட்னு வந்துருச்சு. இப்போ என்ன அமௌண்ட்டுன்றது முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபா. கஸ்டமர் நம்ம ஹெல்ப் பண்ணதுக்கு ஃபோர் ஃபிஃப்டி டோட்டலாக கொடுத்துட்டாங்க. அப்போ எவ்வளோ எக்ஸ்ட்ரா வந்திருக்கு நீங்களே சொல்லுங்கள் பார்க்கலாம். நம்மளுக்கு தொண்ணூற்றி மூணு ரூபா எக்ஸ்ட்ரா வந்திருக்கு. ஹெல்ப் பண்ணதுனால நம்மளுக்கு கூலி கொடுத்துருக்காங்க. கஸ்டமர் வந்து கேஷாகவே கொடுத்துட்டாங்க. ஓகே, நல்லதாக போயிடுச்சு. எல்லாருமே ஆன்லைனில் தான் கொடுப்பாங்க. இந்த கஸ்டமர் கேஷாக கொடுத்துட்டாங்க. ஓகே, இந்த ட்ரிப் வந்து இப்போ நம்ம எண்டு பண்ணிவிட்டு அடுத்த ட்ரிப்புக்கு நம்ம வந்து வெயிட் பண்ணால் கரெக்டாக இருக்கும். முந்நூற்றி ஐம்பத்தேழு ரூபா க்ளோஸ்ட், அவ்வளோதான். கஸ்டமருக்கு ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங்க. Thank you Premkumar. அடுத்த ட்ரிப்புக்கு நம்ம வெயிட் பண்ணலாம். மணி கிட்டத்தட்ட ஒரு மணி ஆயிடுச்சுங்க. வயிறு வந்து கவா கவான்னு ஆரம்பிச்சிச்சு. சரி ஓகே, நம்மளுக்கு பசி ஆரம்பிச்சு டிஃபன் பாக்ஸை ஓப்பன் பண்ணியாச்சு. என்ன கொண்டு வந்திருக்கான்னு பார்த்தோன்னா தக்காளி சாதம், மாம்பழம், முட்டை. செம்மையாக இருந்ததுங்க. மாம்பழம் ரொம்ப இனிப்பாக இருந்தது. சரி பாருங்கள், உங்ககிட்ட காட்டுறேன். மாம்பழம், முட்டை, தக்காளி சாதம். ஆனால் அது பார்த்தா தக்காளி சாதம் மாதிரியே இல்லை. என் வீட்டில் அந்த மாதிரி வச்சு விட்ருக்காங்க. பார்த்தா சாம்பார் சாதம் மாதிரி இருக்குது. சரி வேறு என்ன பண்ணுறது, கொடுக்கறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடணும். எதுவுமே நம்ம எதாவது கம்ப்ளைண்ட் கொடுத்தா வரது கூட வராது. நீங்கள் எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எப்போவுமே பெரும்பாலும் டைமே அமையாதுங்க. நம்ம தான் அந்த டைம் வந்து ஒதுக்கிக்குள்ள மாதிரி இருக்கும். நிறைய தடவை பார்த்தோன்னா ட்ரிப்பு ட்ரிப்புன்னு அப்படியே போயிடும். ஒரு ஒரு டைம் பாரிஸில் போய் மாட்டினோன்னு வச்சுக்கோங்களேன், சாப்பிடக்கூட முடியாது. நாலு மணி கூட ஆயிரும். அந்த டைமில் எதுவும் பண்ண முடியாது. கேப்பு கிடைக்கும்போது ட்ரிப்பு இல்லாத டைமே நம்ம சாப்பிட்டுக்கலாம். நிறைய பேர் வந்து ஆஃப் பண்ணிட்டு சாப்பிடுவாங்க. நான் பரவாயில்ல ஆன் பண்ணிட்டு சாப்பிடுவேன். மூணாவது சவாரி வந்துருச்சு. எங்கேருந்து எங்கேன்னு பார்த்தலாம். ஆஹா, இதுவும் சின்ன சவாரி தான். Vanagaram main road, K K Nagar, Ambattur pickup, drop Padi. Okay, முந்நூற்றி நாற்பத்தி ஆறு ரூபா அமௌண்ட்டு. எல்லாமே இன்றைக்கி சின்ன சின்ன சவாரியாக போட்டு சாவடிக்கிறானே. கஸ்டமரோட பிக்கப் பாயிண்ட் கிலோமீட்டர் எவ்வளோன்னு பார்க்கலாம். ஒன் பாயிண்ட் செவன் கிலோமீட்டர் காட்டுது. பரவாயில்ல, கிலோமீட்டர் கொஞ்சம் பக்கத்தில் தான் கொடுத்துருக்காங்க. கஸ்டமரோட லொக்கேஷன் நோக்கி தாங்க நான் போய்கிட்டு இருக்கேன். இந்த ஏரியாவை நீங்கள் கூட இப்போ லாஸ்ட்டாக எடுத்த ட்ரிப்பில் கூட இந்த ஏரியாவை நான் காமிச்சிருக்கேன். ஐயப்பாக்கம் ஏரிங்க, நல்லா சூப்பராக ஜிலு ஜிலுன்னு காற்றடிக்குது. கஸ்டமர் லொக்கேஷன் நான் ஒரு கிலோமீட்டர் தாங்க காட்டுது. அப்படியே இந்த ஏரி அப்படியே ரசித்து அப்படியே பொறுமையாக வண்டி ஓட்டிகிட்டு போனால் செம்மையாக இருக்குங்க. ஆல்மோஸ்ட் நம்ம கஸ்டமரோட லொக்கேஷன் கிட்ட நெருங்கிட்டோங்க. இது லெஃப்ட் எடுத்து ரைட் எடுத்தால் கஸ்டமரோட லொக்கேஷன் தான். இப்போ நம்ம கஸ்டமரோட லொக்கேஷன் வந்து ரீச் ஆகிட்டோம். ஆஹா, ரைட் சைடில் இருக்க கம்பெனி தான் போல தெரியுது. கஸ்டமர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டால் இந்த கம்பெனி தான் சொன்னாங்க. இந்த கம்பெனிக்குள்ளே போனால் ரொம்ப லேட் ஆகும். அது இல்லாமல் சவாரி வந்து த்ரீ ஃபார்ட்டி சிக்ஸ் என்னமோ தான் போட்டிருந்தாங்க. கஸ்டமர் மெட்டீரியல் ரெடியாக இருக்குன்னு தான் சொன்னாங்க. சரி ஓகே, கஸ்டமர் லொக்கேஷன் வந்தாச்சு. ட்ரிப்பு ஸ்டார்ட் பண்ணிடலாம். கஸ்டமருக்கு லோடிங் டைம் ஓட ஆரம்பிச்சிச்சு.
Press the blue button only after loading is complete.
கஸ்டமரு லோடு ஏற்ற போகிறாங்க. மிஷின் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. கஸ்டமர்கிட்ட இதில் ஆயில் இருக்க பொழுது சாய்ச்சி விடுங்கன்னா வண்டியில் கொட்டிடும்னா கஸ்டமர் வந்து கீழே சாய்ச்சி விட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு ஆயில் எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க. நம்ம வண்டியில் வைக்கிறதுக்காண்டி ட்ரை பண்ணியிருந்தாங்க. தூக்கி தூக்கி பார்த்தாங்க, செம்ம வெயிட்டு. என்னையும் தூக்க சொன்னாங்க, நானும் தூக்கி பார்த்தேன், என்னாலையும் முடியல. ஆல்மோஸ்ட் இன்னும் ரெண்டு பேர் வந்து தூக்கி வச்சுட்டாங்க. கஸ்டமர்கிட்ட கேட்டேன், ஆயில் எதாவது லீக் ஆகுமானான்னு கேட்டேன். இல்லை, எதுவும் லீக் ஆகாதுன்னாங்க. மொத்த ஆயிலும் கீழே கொட்டிடுச்சு, அதனால் நம்ம வண்டிக்கு பிரச்சனை வராதுன்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷத்தோடு வண்டிக்குள்ளே வச்சுட்டு டோரெல்லாம் நம்ம லாக் பண்ணி ரெடியாக இருந்தோம். பில்லு வரதுக்காண்டி நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். சரி, லோடிங் ஏற்றிட்டாங்க. சரி, நம்ம என்ன பண்ணலாம், லோடிங் கம்ப்ளீட்டட் கொடுத்துடலான்னு சொல்லிட்டு நம்ம லோடிங் கம்ப்ளீட்டட் கொடுத்தாச்சுங்க. எத்தனை கிலோமீட்டர் இருக்குன்னு நம்ம பார்க்கலாமேன்னு தோராயமாக பார்த்தேன். கிலோமீட்டர் பார்த்தோன்னா ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் கிலோமீட்டர் இருந்தது. இப்போ வந்து ஏற்றி முடிச்சு பில்லும் வந்துருச்சுங்க. இப் இப்போ நம்ம கம்பெனி விட்டு வெளியே போயிடலாங்க. வெளியே வந்தாச்சு. மனசில் வேறு பயத்தோடு வச்சு வண்டி ஓட்டிகிட்டு இருந்தேன். ஏன்னா அது ஆயில் வந்து லீக் ஆயிடுச்சுன்னா வேறு கஸ்டமர் எதுவும் பொருளெல்லாம் வைக்க மாட்டாங்க. கஸ்டமரோட லொக்கேஷன் ரீச் ஆயாச்சுங்க. இப்போ நம்ம அரைவல் கொடுத்துடலாம். அரைவல் கொடுத்தாச்சு. வெயிட்டிங் டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க.
Press the red button only after unloading is complete.
Customer oil எல்லாம் கீழே எடுத்துட்டேன்னு சொன்னாங்க. ஆனால் வண்டியிலேயே பாதி ஆயில் கிட்ட ஊற்றிருக்கு பாருங்களேன். என்ன பண்ண போகிறேன்னு எனக்கே தெரில. அடுத்த கஸ்டமர் எதாவது அட்டைப்பட்டி லோடு இல்லை துணி லோடு எதாவது வந்தால் நம்மளால் ஏற்ற முடியாது. கஸ்டமர்கிட்ட சொன்னால் நான் தொடச்சி கொடுத்துட்றேன்ட்டாங்க. தொடச்சி கொடுத்தா அது போதுங்க அது வரைக்கும். ஏன்னா இப்போ அடிக்கிற வெயில் அதுவே காஞ்சிரும். கஸ்டமருக்கு இப்போ எண்டு ட்ரிப் கொடுத்துடலாம். இறக்கிட்டாங்க. க்ளோஸ் பண்ணால் ப்ராசஸ் ஸ்லோவாக தாங்க இருக்கும். த்ரீ ஃபார்ட்டி சிக்ஸு கஸ்டமர்கிட்ட ஃபோர் ஹண்ட்ரட் கேட்டேன். ஓகே, கஸ்டமர் சஜஷன் பண்ணி கொடுத்துட்டாங்க. அது வரைக்கும் ஹாப்பி தான். இந்த மாதிரி ஒரு ஒரு ட்ரிப்பில் ஐம்பது நூறுன்னு கிடச்சா நம்மளுக்கு ரொம்ப ஹாப்பி தான். கஸ்டமர் ஸ்டார் ரேட்டிங் கொடுத்தாச்சு. Thank you Premkumar வந்துச்சு. இப்போ அடுத்த ட்ரிப்புக்காக நம்ம வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அடுத்த ட்ரிப்பு வரப்போகுது. வந்துரு வந்துரு, ஃபோர்த்து ட்ரிப் வந்துருச்சு. நாலாவது ட்ரிப்பு எடுத்தாச்சுங்க. இப்படி தாங்க ட்ரிப் அடிக்கும். நீங்களே பார்த்தீங்களா, இந்த மாதிரி ட்ரிப்பு அடித்ததுக்கப்புறம் நம்ம அக்செப்ட் பண்ணால் இந்த மாதிரி தான் பேஜ் வந்துடும். ஆஹா, டிவிஎஸ் லூக்காஸா, ஐயோ அப்படின்ற மாதிரி பயந்துட்டு இருந்தேன். கஸ்டமர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டாச்சு. இது டிவிஎஸ் லூக்காஸ் கிடையாது, பக்கத்தில் உள்ள போத்தீஸ் பில்டிங் கட்டுறமே அதுதான்னாங்க. சரி, எத்தனை கிலோமீட்டர்னு பார்த்தோன்னா ஒரு கிலோமீட்டர் கிட்ட காட்டிச்சு. பரவாயில்ல, பக்கத்தில் தான், நீங்கள் பயப்பட வேணாங்க, இது ஒரே ஒரு சின்ன பொருள் தான் அப்படின்னாங்க. சரி, கஸ்டமர் லொக்கேஷன் நம்ம போய்கிட்டே இருந்தோம். பக்கத்தில் தான் நான் ரொம்ப என்ன ஆக போகுது அப்படின்றது போய் என்னதான்றது பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்மளுக்கு பிடிக்கலன்னா அந்த ஆர்டரை வந்து நம்ம கேன்சல் பண்ணலாம்னு நினச்சி தாங்க கஸ்டமரோட லொக்கேஷன் போனால் கஸ்டமர் லொக்கேஷன் வந்தாச்சுங்க. கேட் ஓப்பன் பண்ணிட்டாங்க, உள்ளே விட்டாச்சு. கஸ்டமர் வந்து ஃப்ரண்ட்டில் போயிட்டு ரிவர்ஸில் விடுனாங்க, ரிவர்ஸ்லேயும் விட்டாச்சு. இப்போ நம்ம ட்ரிப்பு வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கஸ்டமர்கிட்ட என்னன்றது பேசிக்கலாம். இடத்த பாருங்கள், சுற்றி இதுதான் போத்தீஸ் வரப்போகுது. பயங்கரமாக இருக்குது பாருங்கள். சரணா ஸ்டோர் இருக்கிற இடத்துக்கு ஆப்போசிட்லேயே போத்தீஸ் கம்மிங் சூன் போட்டிருக்காங்க. பார்க்கலாம் எப்போ வரப்போகுது. ஏற்கனவே ரோடு வந்து சரியான டிராஃபிக்காக இருக்குது. இந்த போத்தீஸும் வந்துச்சுன்னா ரெண்டு பக்கம் ரோடு செம்ம டிராஃபிக் ஆயிரும். இருந்தாலும் நம்ம வேலையை நம்ம பார்க்கலாம். நம்ம இப்போ வந்து ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ட்ரிப்பு ஸ்டார்ட் கொடுத்தாச்சு. ஓகே, டைமிங் ஓட ஆரம்பிச்சிச்சு.
Press the blue button only after.
Loading is complete.
கஸ்டமர்கிட்ட என்ன மெட்டீரியல்னு கேட்டேன். கஸ்டமர் காமிச்சாங்க, அந்த மிஷின் தான்ப்பா அப்படின்னாங்க. இது என்ன மிஷின் பார்த்தோன்னா இரும்பு கம்பியெல்லாம் வந்து திருப்புறது. கம்பி வந்து நம்ம எந்த வாட்டத்தில் வேணுமோ அந்த கம்பி வந்து திருப்பிக்கும். இந்த இதுதான் நம்ம வண்டியில் லோடில் ஏற்ற போகிறாங்க. கஸ்டமர் வந்து எப்படி ஏற்ற போகிறாங்கன்னு தெரில. ஆனால் அது பார்த்தா ஒரு டன் மாதிரி வெயிட் இருக்குது. கஸ்டமர்கிட்ட எப்படி ஏற்ற போகிறீங்கன்னு கேட்டேன். டாப்பில் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அது மூலியமாக தான் ஏற்ற போகிறேன். நாங்கள் எப்படி இதுலேருந்து எப்படி நான் ஏற்றுவீங்க அப்படின்னு கேட்டேன். நீ ஏற்றும் போது நீயே பாரு அப்படின்னாங்க. பரவாயில்லையேன்னாங்க. அது வந்து நம்ம திரும்பி வண்டிக்கு நேராக டேரெக்ஷன் வந்து வந்து நிற்குமா. இப்போ நம்ம கட்டிகிட்டு இருக்காங்க பாருங்கள். அதுலேருந்து மேலேருந்து கயிறு வந்து கீழே வந்துருச்சு. ஹிந்திக்காரங்க எல்லாருமே கெட்டிக்கிட்டு இருக்காங்க. எப்படி தூக்கணுன்றது எனக்கே ஒரு ரொம்ப ஆர்வமாக இருந்தது, எக்ஸைட்டிங்காக இருந்தது. நம்ம வண்டிக்கு எந்த டேமேஜும் இல்லாமல் கரெக்டாக ஏற்றினா போதும். அது இல்லாமல் பொய் சொல்லாமல் எழுநூற்றம்பது கிலோக்குள்ளே இருந்தால் நல்லா சந்தோஷமாக இருக்கும். கஸ்டமர் நிறைய பேர் பொய் தான் சொல்கிறாங்க. நம்ம அவங்கள நம்பி தான் எல்லா வேலையும் இறங்குறோம். ஆனால் நம்ம வண்டி லோடு ஏற்றும் போது தான் நம்மளுக்கே தெரியுது அது எவ்வளோ வெயிட்டு இருக்குன்றது. ஆனாலும் சொன்னதுக்கப்புறம் அவங்க நம்பவும் மாட்றாங்க. இவ்வளோ தான் இவ்வளோ தான். நம்ம என்ன இடம் மிஷினை வச்சு நம்ம செக் பண்ண முடியும் சொல்லுங்கள்? நம்ம ஓட்டுறதை வச்சு தான் கணிப்பு பண்ண முடியும். போர்ட்டலில் இன்ஃபார்ம் பண்ணானா இல்லைங்க கஸ்டமர் அந்த வெயிட்டு தான் அப்படின்றாங்க. அப்படி வேணான்னா இறக்கிக்கோங்க அப்படின்றாங்க. என்ன பண்ணுறது, நம்மளுக்கு ஆர்டர் வரலன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அதனால் அட்ஜஸ்ட் பண்ணி ஏற்ற வேண்டியதாக இருக்குது. அங்கே பாருங்கள், ரோப் மூலிமா ஏற்றிட்டாங்க. ஏற்றி அந்த டேரெக்ஷன் அப்படியே மூவ் பண்ணி மூவ் பண்ணி மூவ் பண்ணி பொறுமையாக வருது. நம்ம வண்டியை நோக்கி வந்துக்கிட்டு இருக்கு. நம்மளுக்கு வந்து வண்டியில் ஏற்றும் போது தான் தெரியும், டயர் அமுங்கும் போது ஓரளவுக்கு தெரியும். ஆனால் ஓரளவுக்கு தான் தெரியும். ஆனால் ஓட்டும் போது தான் அதோட கணிப்பு எவ்வளோ வெயிட்டுன்றது எல்லாரும் டிரைவரால் நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா இது வெயிட் வந்து ஆளுங்க தூக்குனாங்கன்னா ஒரு ஆள் வந்து முப்பது கிலோ தூக்கலாம். அந்த ஜட்ஜ்மெண்ட்டை வச்சு நம்ம வந்து கிளியராக புரிஞ்சுக்கலாம். நாலு பேர் தூக்குனாங்கன்னா அதுக்குள்ளே வெயிட் வந்து கரெக்டாக இருக்கும்னு புரிஞ்சுக்கலாம். சரி ஓகே, நம்ம வண்டியில் ஏற்ற போகிறாங்க. பொறுமையாக ஏற்ற சொல்லியிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு ஸ்லோவாக பண்ணுங்க அப்படின்னேன். அது எப்படி தான் இன்ஃபர்மேஷன் சொல்கிறாங்க பாருங்கள். ஒருத்தங்க வாக்கி டாக்கியில் வச்சு இங்கேருந்து பேசுகிறாங்க. நல்லா பாருங்களேன், அந்த எல்லோ கலர் தொப்பி போட்டிருக்காங்க. மூணு பேர் இருக்காங்க. பக்கத்துல இருந்து ஒருத்தர் வாக்கி டாக்கி வச்சு பேசிட்டு பொறுமையாக விடு பொறுமையாக விடுன்னு சொல்கிறாங்க. நிம்மதியாக கரெக்டாக விட்டாச்சுங்க. எப்பா திருப்தியாக முடிஞ்சிச்சு, நல்லபடியாக முடிஞ்சிச்சு வெற்றிகரமாக. இப்போ எல்லாத்தையும் கலட்டிட்டு எடுக்க போகிறாங்க. ஆளுங்கெல்லாம் இறங்கிடுவாங்க, பார்க்கலாம். அதுக்கப்புறம் பில்லுக்கு வந்து வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. எவ்வளோ ஹைட்டு பாருங்களேன், ரோப்பு வேறு லெவலுங்க இதெல்லாம். இதான் ஃபஸ்ட் டைமாக நம்ம வண்டியில் ஏற்றுறது. நான் இப்போ தான் பார்க்குறேன் இந்த ரோப்பை வச்சு. ஏற்றி முடிச்சிட்டாங்கன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதுக்குள்ளேயும் ஒரு பிரச்சனையாகி போச்சு. அங்கே பாருங்கள். ஐயோ நினச்சி கூட பார்க்கலங்க. டயரும் கொஞ்சம் வீக்காக இருந்தது. என்ன பண்ணுறது, ஜாக்கியை வச்சு நானும் எவ்வளோ ஏற்றி பார்த்தேன், ஏறலைங்க. ஏன்னா வெயிட் அதிகம் போல தெரியுது. அதனால் அதே மிஷினை வச்சு திருப்பி தூக்க சொன்னேன். அவர்கிட்ட சொல்லிட்டு திருப்பி அந்த மிஷின் வந்து திருப்பி இந்த இதை தூக்கிற ஆரம்பிச்சிச்சு. தூக்கி வச்சுட்டு மேலே தூக்குனாங்க. முடிஞ்ச அளவுக்கு தூக்கி அப்படியே வைங்க அப்படின்னு சொன்னேன். அப்புறம் வேணான்னாங்க. தூக்கி ஒரு ஓரமாக வச்சிடலான்னு சொல்லிட்டு மிஷினை வச்சு திருப்பி தூக்க ஆரம்பித்தாங்க. அது எவ்வளோ ட்ரை பண்ணி தூக்கி தூக்கி பார்க்குது. அவங்க கயிறு வந்து சரியாக கெட்டலை போல தெரியுது. முயற்சி பண்ணி அப்படி இப்படின்னு தூக்கி பார்க்குறாங்க. தூக்கு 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 தூக்குன்னு சொல்கிறாங்க. தூக்கிட்டாங்க. லைட்டாக தூக்கி பாருங்கள், ஜர்க்காக ஆரம்பிச்சிச்சு. அப்போ தான் வண்டி குதிக்க ஆரம்பிச்சிச்சு. எனக்கு அதில் தாங்க பயமாக இருந்தது. ஏற்கனவே வண்டி வேறு பஞ்சரில் இருக்குது, என்ன பண்ண போகிறேன்னு எனக்கே ஒரு பயமாயிடுச்சு. டயரும் போயிடும். ஆல்ரெடி டயர் வந்து கொஞ்சம் வீக்காக தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் தூக்கிட்டாங்க, வெற்றிகரமாக தூக்கிட்டாங்க. அப்படியே தூக்கு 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 தூக்கிட்டு ஆஹா டாப் மேலே வச்சிட்டாங்க. அவர் போதுமான்னு கேட்டார், போதுன்ட்டேன். இதுக்கப்புறம் ஜாக்கியை போட்டு நான் பொறுமையாக ஏற்றி எவ்வளோ நேரம் ஆகும், இனி ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட ஆகும். முடிஞ்சிச்சுங்க. அந்த ஜாக்கியெல்லாம் போட்டு ஏற்றி எல்லா வேலையெல்லாம் முடித்து திருப்பி ஏற்றிட்டாங்க. வெற்றிகரமாக முடிஞ்சிச்சு. இறக்கிட்டு இப்போ நம்ம வந்து பூட்டி கிளம்ப போகிறோம். பாருங்கள், அந்த டயர் வந்து பஞ்சரான டயர் வந்து உள்ளே தூக்கி போட்டாச்சு. கம்பல்சரியாக இன்றைக்கி வந்து நம்ம டயர் மாற்றணும் அப்படின்னா நாளைக்கு டயர் மாற்றியே ஆகணும். ஏன்னா ரெண்டு பக்கம் பேக் சைடில் வீக்காக இருக்குது. இதை வச்சுட்டு நம்ம வந்து லாங்லலாம் ஓட்ட முடியாது. பாப்பா பாப்பா செம்ம டயர்டாயிடுச்சுங்க. டயரை கழட்டி மாட்டுறதுக்கு போதும் போதுன்னு ஆயிடுச்சுங்க. நல்லா குண்டாக இருந்தாலே வேலை செய்யறது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. கண்டிப்பாக உடம்பு வந்து குறைக்கிறேங்க. முடிஞ்ச அளவுக்கு நானும் அப்படி தாங்க நினைக்கிறேன், குறைக்கணும் குறைக்கணும்னு நினைக்கிறேன். அப்போ தாங்க நான் அதிகமாக சாப்பிட்ற மாதிரி இருக்குது. என்ன பண்ணுறது? ஏதாச்சும் இந்த வாட்டியாச்சும் முயற்சி பண்ணி நம்ம உடம்பை குறைக்கிறோங்க. கண்டிப்பாக குறைக்கிறேங்க. அதே மாதிரி குறைக்கிறதையும் வீடியோ எடுத்து நான் போடுறேன். கஸ்டமரு பில் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இப்போ நம்ம லோடு கம்ப்ளீட்டட் கொடுத்தாச்சு. இப்போ நம்ம இங்கே இருந்து கிளம்ப போகிறோம். டோரை திறக்க சொன்னேன், திறக்கிறேன்னாங்க. எத்தனை கிலோமீட்டருன்னு பார்த்தோன்னா பதினஞ்சு கிலோமீட்ரு. ஓகே, நம்ம கிளம்பிடலாங்க. சரியான டிராஃபிக்குங்க. ரொம்ப நேரமாக இன்ச்சு இன்ச்சாக நகருதுங்க. எங்கன்னு பார்த்தோன்னா கத்திப்பாரா பிரிட்ஜு கிட்ட தாங்க வருது இது. சரியான டிராஃபிக். இன்றைக்கி போய் சேர்ந்துருவோன்னு நினச்சேன், போய் சேர்ந்தாச்சு. ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. மழை வேற ஜோராக பெய்யுதுங்க. நம்ம நேரமே சரியில்லைன்னு நினைக்கிறேங்க. அங்கே வேறு டயர் வேறு பஞ்சர் ஆகி ரொம்ப நேரம் அவஸ்தைப்பட்டேன். இங்கே பாருங்கள், மழை பெஞ்சு ரொம்ப அவஸ்தையாகுது. நம்ம இப்போ வந்து அரைவல் டைம் கொடுத்துடலாம். அப்போ தான் நம்மளுக்கு வந்து டைம் ஓட ஆரம்பிக்கும். பாருங்கள் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணியிருக்கேன் நீங்களே பாருங்கள். நாற்பத்தி ஆறு புள்ளி நாற்பத்தி நாலு நிமிஷம் ஆகிட்டுருக்கு. என்ன தான் நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
Please start unloading. Press the red button only after unloading is complete.
வெயிட்டிங்கே ரொம்ப நேரம் ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி வெயிட்டிங் பண்ணால் நம்மளுக்கு கொஞ்சம் வெறுப்பாயிருங்க. கஸ்டமர் பாருங்க ஃபார்ட்டி செவன் பாயிண்ட் டூ. அதுக்கு முன்னாடி ரசிச்சுட்டு இருந்தாங்க. ஃப்ளைட் அங்கேருந்து லேண்ட் ஆகிறது ஏறுறது நல்லா பார்த்து ரசிச்சுட்டு இருந்தேன். மழை வேறு ஜோராக ஒரு பக்கம் பேஞ்சிட்ருக்கு. டைம் வேறு போய்கிட்டே இருக்குது. இப்போ நாற்பத்தி எட்டு நிமிஷம் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. ஒரு வழியாக இறக்கிறதுக்கு ஆள் வந்துட்டாங்க. ஏன்னா ஜேசிபியில் டீசல் வந்து கம்மியாக தான் இருக்குன்னாங்க. அப்படி இப்படி பேசி கீசி ரெக்வஸ்ட் பண்ணி இறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே தூக்கி ஜேசிபி வந்து தூக்க ஆரம்பிச்சுன்னா நம்ம வண்டியை வந்து ஃப்ரண்ட்டில் எடுத்தால் வேலை முடிஞ்சிச்சுன்னாங்க. எல்லா வேலையும் ரிஸ்க்கு தாங்க, டேஞ்சர் தாங்க. ஒரு வழியாக இறக்கி முடிச்சிட்டாங்க பாருங்கள். மழை பெஞ்சு அந்த நடுவில் மட்டும் தண்ணி இல்லாமல் இருந்திருக்கு. எங்கே இறக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். வண்டி எடுத்து மூவ் பண்ணியாச்சு. ட்ரிப்பை வந்து எண்டு பண்ணிடலாம். எவ்வளோ அமௌண்ட் வருதுன்னு பார்த்துடலாம். ட்ரிப்பு வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அறுநூற்றி இருபத்தெட்டு ரூபா. கஸ்டமர்கிட்ட இரநூறுவா எக்ஸ்ட்ரா கேட்டேன். ஏன்னா ரொம்ப நேரம் வெயிட்டிங் ஆயிடுச்சு, லோடும் கொஞ்சம் அதிகமாக இருந்ததுன்னு சொன்னேன். சரி ஓகே கஸ்டமர் அக்செப்ட் பண்ணிட்டு இரநூறுவா கொடுத்துட்டாங்க. நம்ம ட்ரிப்பை கம்ப்ளீட் பண்ணியாச்சு. கேஷ் கலெக்ஷன் முடிஞ்சிச்சு. ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. கஸ்டமருக்கு டூ ஸ்டார் ரேட்டிங் போட்டாச்சு. Thank you Premkumar வந்துச்சு. கஸ்டமர் எவ்வளோ அமௌண்ட் அனுப்பிச்சாங்க ஸ்க்ரீன்ஷாட் சைடில் போடுறேன் பாருங்கள். கஸ்டமர் ஜிபேயில் பண்ணியிருந்தாங்க. எயிட் டுவெண்ட்டி ஃபைவ் கொடுத்துருந்தாங்க. ஹாப்பி தாங்க. எப்படியோ டூ ஹண்ட்ரட் எக்ஸ்ட்ரா கிடச்சிச்சு, ஒரு ஹாப்பி தான். கஸ்டமர் வந்து பில் ஆட் பண்ணி கொடுக்க முடியுமான்னு கேட்டாங்க. சரின்னா போர்ட்டல் கஸ்டமர் சப்போர்ட் லைனுக்கு கொடுத்துருந்தேன். அதில் என்ன வந்திருக்குன்னு பாருங்கள். தொழில்நுட்ப கோளாறுன்னு வந்திருக்கு. சப்போர்ட் லைன் வந்து போகல. கஸ்டமர்கிட்ட சொன்னேன். சரி ஓகே பரவாயில்ல விடுங்கன்னு சொல்லிட்டாங்க. அந்த இடத்துலேருந்து அதுக்கப்புறம் நான் கிளம்பியாச்சுங்க. அடுத்த சவாரிக்கு வெயிட் பண்ணலான்னு வெயிட் பண்ணேன். அறுநூற்றி இருபத்தெட்டு ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் கொடுத்துருக்காங்க. அடுத்த சவாரி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்த்தேன். ம்ஹும், அடிக்கவே மாட்டுதுங்க. எவ்வளோ கிட்டத்தட்ட இன்னும் ஒரு ஒன் ஹவர் கூட வெயிட் பண்ணி பார்த்துட்டேன். நான் இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தா டி லொக்கேஷனில் தாங்க இருக்கேன். இப்போ நம்ம ஏர்னிங் இன்றைக்கி எவ்வளோ எடுத்திருக்கன்றதை நம்ம பார்த்துடலாமாங்க.
இன்றைக்கி வந்து மொத்தம் நாலு ட்ரிப் எடுத்துருக்குங்க. எட்டரை மணி நேரம் லாகின் கொடுத்துருக்குங்க. ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபா நம்மளோட ஏர்னிங்க. இது இல்லாமல் காலையில் ஓன் சவாரி எடுத்திருந்தா ஃபைவ் ஹண்ட்ரடுங்க. ஆட் பண்ணோன்னா ஆயிரத்தி எட்நூற்றம்பது ரூபா வந்தது. ஒரு டிப்ஸு த்ரீ ஹண்ட்ரட் வந்ததுங்க. டோட்டலாக பார்த்தோன்னா ஒரு ரெண்டாயிரத்தி நூற்றம்பது ரூபா வந்ததுங்க. இது போதுங்க நம்மளுக்கு, அவ்வளோதாங்க. ரொம்ப சந்தோஷத்தோடு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக போகிறோம். நீங்கள் சொன்ன மாதிரியே ஒன் டே ஏர்னிங் எடுத்து போட்டாச்சு. நீங்கள் இந்த என் வீடியோக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நான் அடுத்தடுத்த வீடியோ டெய்லியும் எடுத்து போடுறதுக்கு எனக்கு ஒரு தூண்டுதலாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் என்னோடய வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறந்துடாதீங்க. என்னோடய வீடியோ அடுத்தடுத்த வீடியோ நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் கொடுத்த சப்போர்ட்னால தான் இந்த வீடியோ எடுத்து நான் போட்டிருக்கேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ், டாட்டா பாய்.